ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கும். அதுவும் சில பிரச்சனைகளை நினச்சி நம்ம கவலைப்பட மாட்டோம். ஆனால் சில விஷயங்கள் நம்ம தூங்கிட்டு இருந்தால் கூட அது வந்து நம்மளோட நினைவலைகளில் வந்து வந்து போகும். அதனால் நம்மளோட தூக்கம் கூட கெட்டு போகும். தூங்க முடியாமல் நம்ம ரொம்ப அவஸ்தைப்படுவோம். ஒரு மனுஷனுக்கு தூக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தூக்கம் இல்லை அப்படின்னா அடுத்த நாளுங்கிறது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். சாதாரண தூக்கம் தானே, இதுக்கே நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயமா சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் தூக்கங்கிறது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு 4 மணி நேரமாவது நம்ம கண்டிப்பாக தூங்கியே ஆகணும். இப்படி தேவையில்லாத விஷயங்களால் நம்ம மனசில் அது ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்மளால் தூங்க முடியல அப்படின்னாக்கா அடுத்த நாள் நம்மளுடைய வேலைகள் அனைத்துமே பாதிக்கப்படும். இதனால் தேவையில்லாத வீட்டில் பிரச்சனை, ஆஃபீஸில் டென்ஷன், இப்படி பார்க்குறவங்க எல்லாருமே எரிஞ்செரிஞ்சு விழுவோம். இதனாலேயே நமக்கு நிறைய பிரச்சனைகள் துரத்திக்கிட்டே இருக்கணும். இது போன்ற தேவையற்ற மன அழுத்தம் குறையணும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற ஞாபகங்கள் எல்லாம் நம்மக்கிட்ட இருந்து விலகணும் அப்படின்னா என்ன செய்யறது? இதற்காக ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை இந்த இலையில எழுதி தலையணைக்கு அடியில் வச்சு நம்ம தூங்கினோன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே நம்மளை விட்டுட்டு போயிடும். மனசும் அமைதி பெறும். பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. பிரியாணி இலையில் உங்களோட பிரியாணி இலை இருந்துச்சு அப்படின்னாக்கா அதில் இந்த நம்பரை எழுதுங்க, ரொம்ப நல்லது. அப்படி சப்போஸ் உங்கள் கிட்ட பிரியாணி இலை இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுடைய இடது கையில் இந்த நம்பரை எழுதுங்க, மனசில் நிம்மதி இருக்கும். அதுவும் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு வெள்ளை பேப்பரில் இந்த நம்பரை எழுதி தலையணைக்கு அடியில் வச்சு தூங்குங்க. குல தெய்வத்தை நினைச்சி இந்த பரிகாரத்தை செய்தாலே போதுங்க, எண்ண ஓட்டங்கிறது சீர்படும், மனசு அமைதியாகும், நல்ல தூக்கம் கிடைக்கும். இந்த நம்பர் என்ன அப்படின்னாக்கா 83651778, 83651778. Remove emotional blockage healing code அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த நம்பரை நம்ம பயன்படுத்தினா போதுங்க, நிச்சயமாக நமக்கு மன அமைதி கிடைக்கும். நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். ஒரு முறை நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்து பாருங்கள். நீண்ட நாட்களாக தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டு தூக்க மாத்திரை சாப்பிட்டு தூங்குறவங்க கூட இந்த நம்பரை எழுதி வச்சு தூங்குனாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக நல்ல தூக்கம் கிடைக்கும். இது சாதாரணமாக தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கும் இது நல்ல ஒரு பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே நம்மளை விட்டு போயிட்டு அப்படின்னாலே போதுங்க, நம்ம வாழ்க்கை நிச்சயமாக மேஜிக் போல் ஆகும்.
நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் அனைத்துமே நீங்கிடுச்சுன்னா நம்மளை தேடி அனைத்து நல்ல விஷயங்களும் தானாக வர ஆரம்பிக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம் இந்த நம்பர் மிகவும் பவர்ஃபுல்லானது. அதுவும் நீங்கள் கூடுமான வரைக்கும் பிரியாணி இலையில் எழுதி தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கி பாருங்கள். அப்படி கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் இடது கையில் எழுதுங்க, இல்லைன்னா பேப்பரில் ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிகழ்வதை நீங்கள் உணர்வீங்க. நிச்சயம் இந்த ஒரு டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.